ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஊத்தப்பம் நம்ம எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். மாவு வந்து கலக்கி வச்சுருக்கிறேன். சோடா உப்பு உப்பு எல்லாம் போட்டு இப்போ நம்ம ஊத்தப்பம் எப்படி ஊற்றலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. ஆன் பண்ணி ஒரு தவா வச்சாச்சு. இப்போ வந்து எண்ணெய் வந்து தடவி விட்டுடலாம். தவையில் எண்ணெய் நல்லா தடவி விட்டாச்சு. இப்போ மாவு ஊற்றி விடலாம். சீக்கிரமாக சாயங்கால நேரம் ஒரு நாஷ்டாவுக்கு சீக்கிரமாக செய்யணும்னா இந்த மாதிரி பட்டுன்னு செஞ்சு எடுக்கலாம். ஊற்றியாச்சு மாவு. இதே மாதிரி கட்டியிலே விட்டுறணும், ரொம்ப பரட்டக்கூடாது, கட்டியிலே அப்படியே விட்டுறணும். இப்போ இது மேலேயே கொஞ்சம் வெங்காயத்தை போட்டு விட்டுறலாம். பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் அந்த மாதிரி கொஞ்சம் மேலே போட்டு விட்டுறலாம். கொஞ்சம் பச்சை மிளகா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுடலாம். கேரட் வந்து கொஞ்சம் பொ பொடியாக இந்த மாதிரி செருகி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுடலாம். கொஞ்சம் மேலே மல்லித்தழை. இப்போ நல்லா கொஞ்சம் வேகட்டும். இது மேலே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடலாம். சைடில் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி விட்டுடலாம். இப்போ நல்லா கொஞ்சம் வேகட்டும். திருப்பி போட்டுடலாம். இப்போ எடுத்துடலாம். நம்ம வெந்துருச்சு நல்லா. ஊத்தப்பம் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. சூப்பரான ஊத்தப்பம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி சிம்பிளாக நமக்கு நாஷ்டா வேணும்னு சொன்னால் சீக்கிரமாக இந்த மாதிரி நாஷ்டா நமக்கு செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனே உடனே உங்களுக்கு வந்து சேரும்.